குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தர காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பொதுவாக வருட பலன் அப்படிங்கிறது வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு கேதுக்கள், சனீஸ்வர பகவான், இந்த மூன்று கிரகங்களை மையமாக வச்சு தான் வருட பலனானது சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை முன் வச்சு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன் என்னங்கிறத பார்க்க போகிறோம். கூடவே இந்த வருடம் எந்த நட்சத்திரத்தில் தொடங்குது, என்ன லக்னத்தில் தொடங்குது, என்ன கிரக நிலைகளில் இந்த வருடமானது துவங்குது அப்படிங்கிறத பொறுத்து சில பலாபலன்கள் மாறுதலுக்கு உட்பட்டதாக வருது. ஸோ அதையும் நம்ம கன்சிடர் பண்ண போகிறோம் இந்த பதிவில். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத இந்த வருட துவக்கம் அப்படிங்கிறது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிட் நைட் பன்னெண்டு மணிங்கும்போது நட்சத்திரம், இந்த வருட துவக்கத்தினுடைய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம், ரிஷப ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். மேஷத்துலேயே வரும், ஒன்றாம் பாதம் மட்டும் மேஷத்தில், இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப ராசியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. லக்னம் அப்படிங்கிறது கன்னியா லக்னத்தில் இந்த வருடமானது பிறக்குது. இந்த வருடம் மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி நாற்பது போனீங்கனாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பார்த்தீங்கனாலும் சரி, லக்னம் கன்னியா லக்னம் தான். ஆனால் நட்சத்திரம் மட்டும் மாறும். இப்படி லக்னம் கன்னியா லக்னம் ஏன் அது மாறாமல் வருது அப்படின்னா, பொதுவாக தனுசு ராசிக்குள்ளே சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் தான் ஆங்கில புத்தாண்டானது வரும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு பார்க்கும்போது மிட் நைட் அப்படிங்கிற அமைப்பில் கன்னி லக்னம் தான் வர்றதுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் வாய்ப்பு. இப்போ நட்சத்திரம் மட்டும் மாறும், கிருத்திகா நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது துவங்க இருக்குது. ஸோ வருட பலன் அப்படிங்கிறது கோச்சார வருட கிரகங்களையும் இந்த வருடம் துவங்கக்கூடிய கிரகநிலைகளையும் மேலும் இன்னும் கொஞ்சம் சூட்சமான சில விஷயங்களையும் மிங்கிள் பண்ணி உங்களுக்கு பலனாக இந்த பதிவில் தர இருக்கேன். ஸோ பொறுமையாக டீட்டெயில்டாக கேளுங்க. கோச்சார கிரகங்களுடைய நகர்வு முதல்ல பார்த்துக்கலாம்.
மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு, அது சிம்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடமான கடகராசிக்குள்ள அந்த குரு பகவான் பிரவேசிக்க இருக்கிறாரு. குரு அங்கே வக்ரமாகுது, சாரி உச்சமாகுது. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி அந்த குரு உச்சமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை தாண்டி அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்குள்ளேயே பிரவேசிக்க இருக்கிறார். ஜென்ம குருவாக வரப்போகுது. இப்போ ஜென்ம குரு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நன்மை அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள குரு பகவான் இந்த வருடம் முடிகிற வரைக்கும் அங்கே தான் இருக்க, கடைசி ரெண்டு மாதம் குரு ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். இதுதான் குருவினுடைய பயிற்சி இந்த வருடத்தில். சனி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆல்ரெடி உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிளில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. டிசம்பர் பதினொன்றாம் தேதி அந்த சனி வக்ர நிவர்த்தி அடையுது. ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ரம் அடையுது, டிசம்பர் பதினொன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது. அப்போ அட்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு இன்னும் அதிகமாகுமா, இல்லை அஷ்டமச்சனியுடைய பாதிப்பே இல்லாமல் போகுமா வக்ரமானா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அடுத்ததாக ராகு. ராகு கேதுக்கள் எப்போ ராகு ராசிக்குள்ளே வந்ததோ ஏழாம் இடத்துல, சாரி எப்போ ராகு ஏழாம் இடத்துல வந்ததோ கேது ராசிக்குள்ளே வந்ததோ அப்பத்துலேருந்து பிரச்சனை தான் சிம்மத்துக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ராகு கேதுக்களுடைய பயிற்சி இந்த வருடமாவது இருக்கும், அந்த வருடமாவது ரிலீஃப் கிடைக்குமான்னு பார்த்தா டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி தான் ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்திற்கும், கேது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க டிசம்பரில். அப்போது இந்த மா இந்த வருடம் முடியல வரைக்குமே ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் இருக்குது. ஸோ இதுதான் இந்த வருடகிரகங்களுடைய நகர்வு. இது எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அஷ்டமச்சனி, ஜென்ம கேது, இப்போ விரயத்தில் குரு வர போகிறாரு, எல்லாமே நெகட்டிவாக சொல்லியிருப்பாங்க, வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் அப்படியெல்லாம் சொல்ல போகிறோம். இன்னும் சூட்சமமான சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஐந்து மாதங்களுக்கு மே மாதம் முடிகிற வரைக்கும் சிம்ம ராசியை அசைச்சிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கம்பேக் ஆக போகுது சிம்மம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக போகிறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கெல்லாம் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஆகாதோ பிடிக்காதோ எதெல்லாம் நீங்கள் வெறுத்தீங்களோ அத்தனை விஷயங்களும் நடந்துட்டு இருந்தது. உங்களுக்கு எகெயின்ஸ்டாகவே எல்லாமே நடந்தது.
எல்லாமே எகெயின்ஸ்டாக நடந்தது. ஆனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை வைக்க காத்திருக்கு. மனசுக்கு என்ன பிடிச்சதோ, என்ன நீங்கள் பிளான் பண்ணீங்களோ, எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்ய போகிறீங்க. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. ஏன்னா அந்த மாத துவக் இந்த வருட துவக்கம் அப்படிங்கிறது குருவின் பார்வையில் உங்களோட ராசிநாதன் இருக்கிறார். எல்லா வருடமும் இப்படி இருக்க மாட்டார். குருவின் பார்வையில் ராசிநாதன் இருக்குது, குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்படிதான் இந்த மாதம் சாரி இந்த வருடம் அப்படிங்கிற சொல்லுங்க. மாத பலன் போட்டு போட்டு மாதம் மாதம்னே வருது. இந்த வருடம் உங்களுக்கு துவங்க காத்திருக்கு. பின்ன உங்களுடைய ராசி அதிபதியினுடைய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் இந்த வருடமானது பிறக்குது. அது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்குது நட்சத்திரம். ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக அமைப்பு. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டீங்க. நம்மளை அறியாமல் சில செயல்கள்னால நல்ல நட்புகள் விலகி போயிடுச்சு. ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலையினால ஆகாத கூடாத நபர்கள் கூட பழக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகிடுது. ஸோ அந்த மாதிரியான சில சம்பவங்களெல்லாம் நடந்திருக்கும் லைஃப்பில். ஸோ அதெல்லாம் உன்னை ரீகெயின் ஆக போகுது. எது உங்களுக்கு நல்லதோ அது மட்டும்தான் உங்களை வந்து சேரப்போகுது. எது உங்களுக்கு ஆகாதோ அது உங்களை விட்டால் அப்படியே விலக போகுது. இந்த மா இந்த வருட துவக்கத்திலேருந்தே அப்படி தான் இருக்க போகுது மே மாதம் வரைக்கும். குழந்தை இல்லாத சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகள் எவ்வளவு செய்தும் உங்களுக்கு புத்திர பேர் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில கூட இந்த கிரக கிரக சூழ்நிலை மே மாதத்துக்குள்ள ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்திடுது. சிம்பிளா ராமேஸ்வரம் போய் வழிபாடு செய்தால் மட்டும் போதுமானது. எல்லா தீர்த்தத்திலையும் நீராடிட்டு முதல்ல அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ராமநாத சுவாமியை சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக புத்திர பேர் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சுய ஜாதகப்படி ஐந்தாம் இடம் மட்டும் தசாபுத்தியாக நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆண் வாரிசாக கிடைக்கிறது கூட வாய்ப்பு உண்டு. புதியதாக காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது வந்து காதல் அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண் மீது வைப்பதோ ஒரு பெண் ஆண் மீது வைப்பதோ கிடையாது. அப்பா குழந்தை மேலே, ஒரு குரு சிஷ்யன் மேலே, ஒரு மனிதன் ஒரு நாய் மேலேயோ பூனை மேலேயோ அதிக விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப நாளாக லேபர் டாக் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அந்த ஆசை நிறைவேறும், ஆசைகள் நிறைவேறும். மனதிற்கு பிடித்த நபரோ பொருளோ உங்களை வந்து அடையும்.
இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு, ரொம்ப வருஷமாக இருக்குது சார் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், ஏதாவது தீர்வு வருமா, நார்மல் ஆக முடியுமா என்னால் அப்படின்னா கண்டிப்பாக நார்மல் ஆவீங்க, கண்டிப்பாக நார்மல் ஆக முடியும். அந்த இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் பகுதிக்கு பகுதி அது கம்மியாயிடும், ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. மைண்டில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்தால் தான் அது அதிகமாகும், பல்புலேஷன் அதிகமாகும், ப்ளட் ப்ரெஷர் அதிகமாகும், மறுபடியும் ஹார்ட் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். மைண்டில் டென்ஷனே இல்லை, ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரிலீ ரிலீஸ் ஆகிடலாம், அந்த விஷயத்துலேருந்து ரெடி ஆகிடலாம். எடுக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் உங்களுக்கு முழுமையான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். உங்களுக்கு என்ன வியாதி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்ய போகுது. ஈவன் இந்த மாதிரி ஒரு கோச்சாரம் இருக்கும்போது கேன்சர் கூட க்யூரபிள் தான், ஸ்டேஜ் த்ரீ வரைக்கும் க்யூரபிள் தான். ரொம்பவே முடியல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் ஸ்டேஜ் த்ரீ வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. மூணாவதாக ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு நிறைய சிம்மம் பிரிஞ்சிருக்குது. இப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் போயிட்டுருக்கு. அந்த இழந்த புரிதலை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலமாக முதல் ஐந்து மாதங்கள் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு ஃபேவர் சைடு தான் இருக்குது நம்மளுக்கு, நன்மை. வேறு யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க, வாழ்க்கை துறை நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறாங்களா, ஏன்னா கடைசி வரைக்கும் அவங்க தான் கூட வர போகிறவங்க, சாதகமாக இருக்காங்களா, அது போதும் நம்மளுக்கு அப்படின்னு நம்ம திருப்தி அடையக்கூடிய ஒரு சூழலாக நம்மளுக்கு மாறிடுது. கண்டிப்பாக அது ரீகெயின் ஆகுது, சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக நல்லா புரிஞ்சுக்குங்க, அடுத்ததாக மே மாதத்துக்கு அப்புறம் சில டென்ஷன் ப்ரெஷரெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. யாருக்கு? வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கருத்து வேறுபாடுகள், வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சுயதொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் லேபர்ஸ்னால கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர காத்திருக்கு. முக்கியமாக பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கூடுதல் அலைச்சலும், இல்லை உட்கார்ந்த கடையில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், தொழில் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபரை எந்திரிச்சு ஓட வைக்கும். அலைஞ்சு திரிஞ்சாதான் சம்பாத்தியம் பண்ண முடியும், காசு சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தும் இந்த வருடத்தினுடைய பிற்பகுதி. ரொம்ப ரொம்ப ப்ரெஷரைஸ்டான ஒரு சூழல் வேலை சம்பந்தமான விஷயங்களை. பத்து நாள் பதினஞ்சு நாள் ரொம்ப வேகமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு பத்து நாள் அப்படியே எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்க காத்திருக்கு. ஸோ அதை நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஸ்லோ டவுன் ஆகக்கூடிய ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் சொல்கிறோம் இல்லையா, அந்த டைமில் உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை, ஏன்னா சிம்மம் எப்பவுமே மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் ப்ரொஃபஷனலாகவே தேர்ந்தெடுக்கும். அது பிடிக்கலை அப்படின்னா தூக்கி போட்டு போயிடும். அது எவ்வளோ காசு வந்தாலும் பரவாயில்ல, திருப்தியாக பண்ணணும் அப்படின்னு. சமீப காலமாக சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக சம்பாரிச்சா போதுன்ற நிலமையில பிடிச்சோ பிடிக்காமலோ சில வேலைகளை செய்துட்ருக்கோம். ஸோ அதுலேருந்து ரீகெயின் ஆகி வெளியில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலான்னு ஒரு பிளான் இருக்கும் இல்லையா? எப்போ ஸ்லோ டவுன் ஆகிறீங்களோ அப்போ அந்த பிடிச்ச விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் அந்த காலகட்டம் கட்டாயமாக கிடைக்கும். சார், நிறைய அலைச்சலுக்கு டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே இருக்குது தொழிலில், அதுக்காக விட்டுடவா முடியும் அப்படின்னா கண்டிப்பாக விட்டுட முடியாது. அந்த அலைச்சல் ப்ரெஷர் டென்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஃபைனலாக வெற்றியை கொடுக்குது, காரிய சித்தியை கொடுக்குது, நினச்ச காரியத்தை செய்ய வைக்குது, தைரியமாக உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது அந்த ஸ்தானம், அந்த கிரகநிலை. ஸோ அலைச்சல் டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. என்ன புது இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாது, தொழில் சார்ந்த விஷயங்களில் புது இன்வெஸ்ட்மெண்ட் ஆகாது. அதே போல் மாமியார் மருமகள் பிரச்சனை மே மாதத்திற்கு பின்பு சற்று அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்னென்னா மாமியார் தன்னுடைய சுகம்தான் முக்கியம்னு நினைப்பாங்க. அதுக்காக மருமகள் எவ்வளவு சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, எவ்வளோ அலைச்சலானாலும் பரவாயில்ல, தூக்கம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் நல்லா தூங்கணும், வயசானவங்க நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன், சின்ன பொண்ணு தான் நான் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரியான மனநிலைமை போயிடும். ஸோ புரிந்து கொள்ளக்கூடிய அளவு நீங்கள் ரொம்ப மெச்சூர்டான ஒரு பர்சனாக இருப்பீங்க கண்டிப்பாக சிம்மம் அப்படிங்கிறது. ஸோ அதை கொஞ்சம் நம்ம அனுசரித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. மாமியாருக்கு சற்று மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. உடல்நல தொந்தரவுகள் வந்து போகும், நம்ம பார்த்துக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் ஏற்படும். ஸோ பிற்பகுதி கொஞ்சம் அலைச்சலோடு இருந்தாலும் ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. ஆனால் அலைச்சலோடு ஜெயிப்பீங்க. முதல் பகுதி, இந்த வருடத்தினுடைய முதல் பகுதி ரொம்பவே நல்லா இருக்க போகுது. விரய குருவாக இருக்குது, அஷ்டமச்சனியாக இருக்குது, அப்படி இப்படின்னா பயப்படாதீங்க. புது இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் அப்படிங்கிறது மட்டும் ஸ்ட்ராங்காக இருங்க. வேலையிலெல்லாம் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். மனசுக்கு பிடிச்சி திருப்தியாக வேலை செய்யுங்க. எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணி கடமைக்குன்னு செய்ய வேண்டாம். கடமைக்குன்னு செய்யும்போது ஃபெயிலியர் ஆகிடுது. திருப்தியாக செய்யுங்க. எதுனாலும் சரி, நம்ம சம்பளம் வாங்குகிறோம், கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணணும்னு பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
ஸோ இந்த வருடம் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அது நெகட்டிவ் சரி பண்ணிக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போய் சிவ வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக நன்மைகள் நிறைய நடக்க காத்திருக்கு. மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.